வீரவநல்லூர் பேரூர் கழகம் சார்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்றாண்டு சாதனை விளக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நெல்லை கிழக்கு மாவட்டம் வீரவநல்லூர் பேரூர் கழகம் சார்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்றாண்டு சாதனை விளக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டம் வீரவநல்லூர் கடையம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. இக்கூட்டம் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ரா ஆவுடையப்பன் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் பேரூர் கழக செயலாளர் வி சுப்பையா தலைமையிலும் பேரூராட்சி தலைவர் சித்ரா சுப்பிரமணியன், மாவட்ட பிரதிநிதி சுப்புக்குட்டி, துணை செயலாளர் ராமசாமி மற்றும் விசாலாட்சி முன்னிலையிலும் கழக பேச்சாளர் மைக் மணி சிறப்புரையாற்றினார். அவைத்தலைவர் ரா பழனி, பேரூர் கழக துணை செயலாளர் முத்துராமலிங்கம் வரவேற்புரையும், பேரூர் கழக பொருளாளர் கவுன்சிலர் முத்துக்குமார், மாவட்ட பிரதிநிதி மதியரசி டி அண்ணாதுரை தொகுப்புரையாற்றினார். மற்றும் ஒன்றிய பிரதிநிதிகள் ஜான் மத்தியாஸ், பூ முத்தையா, க முத்தையா, செயற்குழு உறுப்பினர்கள் முத்துகிருஷ்ணன், பாலசுப்பிரமணியன், சுடலையாண்டி, ஐயம் பெருமாள், முத்து சுப்பிரமணியன், வார்டு செயலாளர்கள் சிவராமன், ராமசாமி, வெள்ளப்பாண்டி, அடைக்கலம், ஆறுமுகம், இசக்கி, கோபாலகிருஷ்ணன், பாலசுப்பிரமணியன், பழனிவேல் முருகன், மாரியப்பன், அரவிந்த், பசும்பொன், பிச்சைக்கண்ணு, பேரூராட்சி வார்டு கவுன்சிலர் சேரை மேற்கு ஒன்றிய பொருளாளர் சின்னதுரை, கழக முன்னோடிகள் முன்னாள் அவைத்தலைவர் ராமையா தேவர், மணி, இசக்கியா பிள்ளை, முன்னாள் பொருளாளர் ஆசிரியர் நடராஜன், சார்பு அணி நிர்வாகிகள் ஆதிதிராவிடர் நல அமைப்பாளர் செல்லதுரை, விவசாய அணி ஆனந்தராஜ், இரண்டாவது வார்டு நிர்வாகி நெல்லையப்பன், நான்காவது வார்டு கருப்பசாமி, ஐந்தாவது வார்டு செல்வராஜ், கணேசன், குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுபாஷ் நன்றியுரையாற்றினார்.
துவரம்பருப்பு போன்ற குறைந்த விலையில் பொருட்கள் எல்லாம் வழங்கப்பட்டுச்சு. அவருடைய ஆட்சி காலத்துல தான் வண்ண தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டுச்சு. இப்படி தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு குடும்பங்களும் வளர்ச்சி பெறணுங்கிற நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை வகுத்தார்கள். பின்பு நம்மளுடைய பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில எந்தவித திட்டத்தையும் செயல்படுத்தாம அப்படியே கிடப்புல போட்டாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல நம்மளுடைய தளபதியாருடைய ஆட்சி காலத்துல தான் மீண்டும் மக்கள் பயன்பெறும் வகையில திட்டங்களை தீட்டி மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் என அறிவித்து அந்த உரிமை தொகையை தகுதியுள்ள நபர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டு எப்படி ரேஷன் கடையில அனைத்து பொருட்களும் கிடைக்கிறதோ அந்த பணத்தை மளிகை பொருள் வாங்குவதற்கு பயன்படுத்தி ஒரு குடும்பம் வளர்ச்சி பெறும் என்ற நோக்கத்தோடு நல்ல ஒரு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினார். அதே போன்றுதான் இப்போது நான் முதல்வன் திட்டமும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அரசின் சாதனை என்பது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறும் வகையில் சிறப்பான திட்டங்களை தீட்டி சிறப்பான ஒரு ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம்மளுடைய கழகத்துடைய தளபதியார் அவர்கள்.
ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தர வந்திருக்கும் பேரூர் கழக செயலாளர் அருமை தம்பி சுப்பையா அவர்களே, கழகத்தினுடைய செயல்பாட்டை விலாவாரியாக எடுத்துரைக்க வந்திருக்கும் தலைமை கழக பேச்சாளர் மைக் மணி அவர்களே, கால சாதனை தளபதி அவர்கள் பொறுப்பேற்கின்ற பொழுது இது எல்லாருக்கும் எல்லாமுமான ஆட்சியாக இருக்கும். இந்த ஆட்சி வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் ஏன் வாக்களிக்காதவர்கள் ஏன் வாக்களிக்காமல் இருந்தோம் என்கிற நிலையை கொண்டு வருகிற ஒரு அரசாக இருக்கும் என்கிற சூளுரையோடு பதவியேற்றார்கள். நூறாண்டு பேசும் நூறு நாள் சாதனை என்றோம்
பெரிய ஆளுக்கு
என்று மூன்றாண்டு நிறைவு செய்து இதோ திராவிட முன்னேற்ற கழகம், உங்களால் ஆட்சியில் அமர்த்தப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இதோ இன்றைய செய்திருக்கிறோம் என்கிற சாதனையோடு உங்கள் முன் பேச வந்திருக்கிறோம்.
தள்ளி நில்லுங்க. அவர் எங்கேயோ போறாரு.
தான் நினைத்ததை மக்கள் நினைப்பதை தான் நினைப்பதாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு செயல் வடிவமும் கழக தலைவர் அவர்கள், தளபதியார் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் சொல்லியதை நிறைவேற்ற வேண்டும், சொல்லாததையும் செய்திடல் வேண்டும் என்கிற நோக்கிலே இதோ இன்று கூட தொழில் முனைவோரை இங்கு கொண்டு வந்து அனைவருக்குமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிற ஒரு தளத்தை அமைக்கிற எடுக்கிற முயற்சியிலே கழக முதல்வராக, கழகத்தின் தலைவராக, மக்களின் முதல்வராக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
திராவிட மாடல் அனைவருக்கும் எல்லாம், இதுதான் இந்த திராவிட மாடலின் சாராம்சம். கலைஞரின் பிள்ளை கலைஞர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து பட்டி தொட்டி எங்கும் என்னென்ன திட்டங்கள் தேவையோ ஒவ்வொரு நாளும் சிந்தித்து எப்படி செயல்பட்டாரோ அவரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கலைஞர் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதிகாலை மூணு மணிக்கு எழுந்து எப்படி முரசொலிக்கு எழுதி பேப்பர் எழுதி திருத்தி அனுப்பிவிட்டு அதை வாசித்து அதை பரித்து திருத்தி அந்த பேப்பரை எப்படி படித்து எவ்வளோ திட்டங்கள் இன்னைக்கு அதில் எல்லா பேப்பரையும் வாசிச்சிருவார் அஞ்சு மணிக்கு முன்ன டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அதிகாலை எழுந்து என்ன திட்டம் இன்று செய்யலாம், தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வரலாம், எந்த திட்டத்தின் எப்படி முதலீடுகளை ஈர்க்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சிந்தித்து கருவறை முதல் கல்லறைக்கு போகும் வரை பயன்படாத குடும்பம் பண்ணியிருக்காரு. மகளிர் சுய ரூபா கேட்ட உடனே கடன், மகளிர் சுய கேட்ட உடனே கடன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலும் கேட்க அடுத்த உள்ளாட்சி துறையா என்ன செய்யணும், மனித கழிவுகளை இன்னும் மனுஷனை அல்லக்கூடாது தளபதியோட ஆணைய ஆணையிட்டு பேரூராட்சி மாநகராட்சிக்கோ அந்த கழிவு நீர் அல்லதற்கு செப்டிக் டேங்க் கிளீன் பண்றதுக்காக அவ்வளவு நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வண்டி ஆர்டர் போட்டு இப்ப கொடுத்துருக்காங்க, ஆணை வழங்கியிருக்காங்க. நம்ம ஊருக்கும் ஒரு வண்டிக்கு வழங்கியிருக்காங்க. இப்ப அடுத்த மாசம் ஊருக்கு வருது. இப்படி ஒவ்வொரு
நிர்வாகி கொள்கை முரசு நம்முடைய சிதம்பரம் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அவர்களே, இன்றைக்கு மதிப்புக்குரிய நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சபாநாயகருமாகிய அன்பு அண்ணாச்சி ஈர ஆடப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல் முறையில் இன்றைக்கு வீரவநல்லூரிலே தளபதி முதலமைச்சர் அவர்களுடைய மூணு ஆண்டு சாதனையினுடைய தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற வீரவநல்லூர் நகர கிளை செயலாளரும் மதிப்புக்குரிய அண்ணாச்சி வி சுப்பையா அவர்களே, அவை பொதுக்கூட்டம் எதற்கு என்று சொன்னால், என் தளபதி முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வரும் முன் வெள்ளாங்குழியே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கூட்டத்திலே ஏழை எளிய பெண்களுக்கும் அனைத்து பெண்களுக்கும் முதல் கோரிக்கையை இலவச பஸ் வழங்கப்படும் என்று சொன்னார். அவர் சொன்னது போல்.
இந்த வீரவநல்லூர் பேரூராட்சியில மட்டும் இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நம்ம நேற்று தேதி வரை வேலை பார்த்துருக்கோம். ரெக்கார்டிங்களா வச்சிருக்கோம். அவ்வளவு பேப்பரா எங்க வேணாலும் கொடுக்கலாம். என்ன செஞ்சியா இந்த ஊர்ல எந்த பேரும் கேட்க முடியாது திமுக காரன். இருபத்தி நாலு கோடியே இருபத்தி நாலு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய்க்கு செஞ்சிருக்கோம். இது போக அந்த பூமிநாசாமி கோயில் பக்கம் அந்த இதுக்கு அது ஒரு கோடி ரூபாய். இது போக சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய். சுமார் வீரவநல்லூருக்கு மட்டும் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மேல நம்ம கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்து இன்னைக்கு எல்லா இதுவுமே நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம். அதனால இது மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் கூட்டத்துக்கு பேசுறதுக்கு நன்றி.
இலவசமா நீங்க இலவசமா வந்துருவீங்க, நாங்க காசு கொடுத்து தானே போனோம், அதனால நான் போயிட்டேன் ஆட்டோல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப பெருமையா இருந்தது அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த சேலை எடுத்து கொடுத்து வீட்டில் என்னெல்லாம் செய்வாங்க, வளையெல்லாம் போட்டு விடுவாங்க அம்மா வீட்டில். அதே மாதிரி வளையெல்லாம் போட்டு விட்டு ஐந்து வகையான சாதம் செஞ்சு இந்த சத்துணவு மாவுல இருந்து நிறைய சத்து பொருட்கள் எல்லாமே, இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் செஞ்சு எல்லா உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்து வந்து பாதுகாப்பு கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க ரெண்டு மூணு வயசு ஆனோடனையும் பால்வாடிக்கு போகிறாங்க. அங்கே வந்து சத்து மாவு உணவு எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆறு வயசான பிறகு ஒன்றாம் கிளாஸ் போயிடுவாங்க. அதுக்கு வந்து இலவச புஸ் இந்த பஸ் பயணம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கூட கொடுக்குறாங்க. இது புத்தகம், அதுக்கப்புறம் செருப்பு கூட கொடுக்குறாங்க. அது வந்து எதுக்குன்னா மழையிலையும் வெயிலையும் அந்த பிள்ளைகள் வந்து நனைஞ்சிடாம பாதுகாப்பாக இருக்கிறதுக்காண்டி.
திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தை வழி நடத்துகின்ற இது தலைமை கழகத்தினுடைய கட்டளை. அந்த கட்டளையை ஏற்று இங்கே எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு தெரிந்த சில கருத்துக்களை சொல்வதற்கு இதுகாலம் எங்களுக்கு வாய்ப்பு வழங்கிய அருமை சகோதரர் போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றி நம்முடைய பேரூர் செயலாளர் அன்பு சகோதரர் சுப்பையா அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர்கள் மூன்றாண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம், திருமுனை கூட்டம் மூன்றாண்டு காலம் நிறைவு பெறுகிற இந்த வேளையிலும் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி பொறுப்பை நாங்கள் ஆட்சி பொறுப்பதற்கு வருவதற்கு முன்னாலே இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே கொரோனா வருகிறது. கொரோனா வந்து தாக்குகிறார். அந்த கொரோனாவை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், அந்த கொரோனாவை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று விவரம் தெரியாமல் ஆட்சியை விட்டு ஓடி ஓடி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. திராவிட முன்னேற்ற கழகம் கொரோனா ஓடினா அதை விட ஒவ்வொருவர் வீட்டிலும் வேப்பலையை கட்டு என்று சொன்னார்கள். ஆனால் நாட்டினுடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளை அழைத்தார்கள். இந்த நோயை அப்புறப்படுத்த வேண்டும், என்ன செய்யலாம்? ஒவ்வொரு மாவட்ட மருத்துவமனையிலும் இந்த நோய் வருகிற போது மூச்சு திணறல் தான் வரும். கொரோனா நோயினால் மூச்சு திணறல் தான் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஆக்சிஜனை கொண்டு வந்து அதற்கு தனியாக ஒரு வார்டை அமைத்து கொரோனா வார்டு என்று போட்டு அத்தனையும் செய்து காட்டிய பெருமை நம்முடைய தளபதி ஸ்டாலினுக்கு உண்டு. நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னாலே கொரோனா வந்துவிட்டது. அப்பொழுது நாட்டினுடைய முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இடத்திலே எதிர்கட்சியாக இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குகிறார்கள், ஆக நீங்கள் வழங்குங்கள் என்று சொல்லுகிற போது இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் கஜானாவை காலி கொள்ளையடித்து விட்டு ஓடிவிட்டார் எடப்பாடி. அதற்கு பிறகு நம்முடைய ஆட்சியிலே ஒவ்வொருவருக்கும் நாலாயிரம் ரூபாய் வழங்கினோம் இரண்டு தவணையாக. அதிலே யாருக்கும் பாரபட்சம் வைக்கவில்லை. ஒவ்வொருவரும் வீடிலே வேலை வாய்ப்பு கிடையாது. அண்ணனை தம்பி பார்க்க முடியாது, தம்பியை அண்ணன் பார்க்க முடியாது. நம்முடைய சொந்த வீட்டிலே ஒரு துக்கம் விழுந்தால் எவரும் வரமாட்டான். அந்த பாடிய அந்த பிரேதத்தை எடுக்கவும் கூட யாரும் வரமாட்டார்கள். அப்படி ஒரு பெரிய கொடுமையான காலகட்டம். அந்த அந்த கொரோனாவை விரட்டியது மாத்திரமல்ல பெரியோர்களே, அந்த வார்டுக்குள்ளேயே போய் அந்த மருத்துவர் உடைந்த உடையை அணித்து விட்டு இந்திய வரலாற்றிலே, ஏன் உலக வரலாற்றிலே ஒரு முதல்வர் அந்த வார்டுக்குள் சென்றார் என்று சொன்னால் அது தளபதி ஸ்டாலின் தான், வேற எவரும் கிடையாது. இன்னைக்கு பேசலாம், வேலை கிடைச்சதுன்னா உடனே எதிர்கட்சியை இருக்கக்கூடிய எடப்பாடி பேசலாம். ஆனால் கையாலாகாத ஒரு ஆட்சி பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு கொண்ட எடப்பாடியினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போலத்தான் அதற்கு பிறகு வருகிறது ஒரு மிகப்பெரிய சோதனை. புயல் வெள்ளம் தாக்குகிறது, வெள்ளம் சூழ்கிறது. பக்கத்திலே இருக்கக்கூடிய தூத்துக்குடி மூழ்கிவிட்டது, சென்னை மூழ்கிவிட்டது. ஒரு நாட்டினுடைய முதல்வர் தீர்க்கமான முடிவெடுத்து அத்தனையையும் முறைப்படுத்தி அத்தனை மக்களையும் காப்பாற்றி ஒவ்வொருவருக்கும் ஆறாயிரம் ரூபாயை அள்ளி கொடுத்த ஆட்சி திமுகவினுடைய ஆட்சி. அன்றைக்கு கஜானாவில பணம் இல்லை. எங்களுக்கு வந்த சோதனை பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் தம்பி என்று சொன்னார். அதே போல அதையும் தாங்கிக் கொண்டுதான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம். அதே நேரத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னாலே முதல்வர் வாக்குறுதி கொடுத்தார். நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் தாய்மார்களுக்கு விடியல் பயணம் என்று தாய்மார்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை நான் கொண்டு வருவேன் என்று சொன்னார். முதல் கையெழுத்தும் அதுதான் போட்டார். ஆக இங்கே அருமையண்ணன் பழனி அவர்கள் போக்குவரத்து துறையிலே போக்குவரத்து துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே பயணிக்கின்ற தாய்மார்கள் இன்றைக்கு எவ்வளவு முகமலர்ச்சியோடு புன்னகையோடு அதிலே பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு தான் தெரியும். அதிலே கூட சில அதிமுக காரனும் பிஜேபி காரனும் அந்த பஸ்ல பயணம் செல்லும் போது கூட சொல்றான், எங்க காது படவைக்கு சொல்லுகிறான், நாங்களா தாய்மார்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்க சொன்னோம் என்று கேட்கிறார். அட மடையா, அது ஆயிரம் ரூபாய் வரை ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் மிச்சம். அவர்கள் இங்கே இருந்து அம்பைக்கு போகலாம், அம்பையிலே இருந்து ஒவ்வொரு போரா தாண்டி போகலாம். இந்த பக்கத்திலே இருந்து வீரநல்லூரில் இருந்து சேர்மாதேவி, சேர்மாதேவியில இருந்து டவுனு, டவுனிலே இருந்து ஜங்ஷன், ஜங்ஷன்ல இருந்து பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டையிலே இருந்து மேலச்செவல் என்று சொல்லிக் கொண்டே சென்று கொண்டே போகலாம் இலவசமாக. ஆக இப்படி ஒரு திட்டம் நாங்கள் கொண்டு வந்த எவராட்சியிலே கொண்டு வந்தார்? இல்லை, நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை சொன்னார்கள். அது உதவித்தொகை அல்ல, அவர்களுக்கு உரிமை தொகை. தளபதி சொன்னார், ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு உதவித்தொகை கிடையாது, உங்களுக்கு உரிமை தொகை. ஒரு தாய் வீட்டு சீதனமாக, ஒரு அன்பு சகோதரனாக உங்களுக்கு நான் வழங்குகிறேன் என்று ஆயிரம் ரூபாயை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதையும் சொன்னார், அதையும் எடப்பாடி சொன்னார். முடியுமா என்று கேட்டான். அட மடையர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வன். சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் சேர்த்து செய்யக்கூடிய தலைவர் கலைஞருடைய மகன். ஆகவே இன்றைக்கு சொன்னதையெல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே போல நாங்கள் கல்விக்கண் எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அங்கே மாடு மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுவனை பார்த்து ஏனப்பா நீ பள்ளிக்கூடத்துக்கு செல்லவில்லையா என்று கேட்கிற போது அந்த சிறுவன் சொன்னான், ஐயா நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் நீ யார் சாப்பாடு தருவா என்று கேட்கிறான் ஒரு முதல்வரை பார்த்து. அந்த முதல்வர் காமராஜர் சொன்னார், சாப்பாடு கொடுத்தால் பள்ளிக்கூடத்துக்கு வருவாயா? வருவேன். உடனே மதிய உணவு திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்திய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கண்ட கனவை இந்த நாட்டில் தலைவர் கலைஞருடைய அன்பு மகன் தளபதி ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி தெரியுமா? ஒரு கிராமத்திற்கு, ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஆய்வுக்கு செல்லுகிறார். ஆய்வுக்கு செல்லுகிற போது அங்கே சின்ன குழந்தைகள் எல்லாம் ஸ்டாலின் தாத்தா வருகிறார்கள் என்று பக்கத்திலே ஓடி வருகிறது. அதே ஒரு பத்து பதினைந்து குழந்தைகள் சோர்வாக இருக்கிறார்கள். அவர்களை பக்கத்திலே அழைத்து ஏன் சாப்பிட்டீர்களா என்று கேட்கிறார் ஒரு முதல்வர். எந்த நாட்டிலும் எந்த முதல்வரும் கேட்கவில்லை. எவரையும் பார்க்கவே முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த முதல்வர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் முதல்வர் அந்த குழந்தை இல்லத்திலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள், சாப்பிடவில்லையா? ஏன் இல்லை. ஏன்? என் தாய், எங்கள் அம்மா காட்டு வேலைக்கு சென்று விடுவார்கள், எங்கள் வீட்டிலே காலையிலே உணவு இருக்காது, நான் மத்தியானம் இந்த பள்ளிக்கூடத்திலே தான் சாப்பிடுவேன், இரவு வீட்டுக்கு போய் தான் மாலையிலே எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்ததற்கு பிறகுதான் எங்கள் வீட்டிலே சமையல் நடக்கும் என்று சொன்ன அந்த காட்சியை அதை கேட்டு உடனடியாக அதிகாரிகளை அழைத்து காலை உணவு திட்டம் இன்னைக்கு பனிரெண்டு லட்சம் குழந்தைகளுக்கு மேல இன்றைக்கு தமிழ்நாட்டில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பார்த்து மற்ற மாநிலத்திலே இருக்கக்கூடிய முதல்வர் காலை உணவு திட்டத்தை அங்கே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆதரவு தருவீர்கள் தருவீர்கள் என்று சொல்லி எங்களுக்கு இந்த நாட்டில் எதிரியே இல்லை, எதிரிகள் எல்லாம் அழிந்து விட்டார்கள். அதிமுக கொஞ்ச நாள் எங்க போனே தெரியாது. ஆகவே பெரியோர்களை தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு குரல் கொடுப்பதற்கு ஒப்புயிர் பெற்ற நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றிகரமாக முதலீட்டார் மாநாட்டுக்கு அமெரிக்கா சென்றுவிட்டு வந்து அவர்கள் ஆற்றுகின்ற பணி மென்மேலும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி எங்களை இந்த பகுதியிலே வந்து உரையாற்றுவதற்காக அனுப்பி வைத்த கிழக்கு மாவட்டத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பனாட்சி ஆவடையப்பன் அவர்களுக்கும் புன்னகை முகத்தோடு சிரித்த முகத்தோடு வந்தவர்களை எல்லாம் அரவணைக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர் என் பாசம் மிகுந்த அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துவேல் கருணாநிதி மு க ஸ்டாலின் அவர்களின் பொற்கால ஆட்சி மூணாண்டு சாதனையை வீரவநல்லூர் பேரூர் கழக செயலாளர் பி சுப்பையா அவர்கள் தலைமையில் முத்துகிருஷ்ணன் மேற்கொண்டிய செயலாளர் முன்னிலையில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவர் வார்டு செயலாளர்கள் அனைவருக்கும், கழக முன்னோடி அனைவருக்கும், இங்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த பேரூர் கழக சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாடும் நமது நாற்பதும் நமது என்ற அடிப்படையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த வியாபாரி சங்க மக்களும் பொதுமக்களுக்கும் வீரநல்லூர் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் இந்த வீரநல்லூர் பேரூர் கழக சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.